எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆரியர்கள் தமிழ்நாட்டில் எப்படி இருந்தாங்க, அவங்கள பற்றி என்னென்ன நூலில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி. சமூகத்தின் மேல்தட்டில்தான் இதன் செல்வாக்கு மிகுதியாக இருந்தது. அதிலும் மதுரை, புகார், வஞ்சி போன்ற நகரங்களிலேயே வைதிகம் பரவியிருந்தது. ஊர்ப்புறங்களில் பெரும்பாலும் பழமையான வழிபாட்டு முறையே நிலவிற்று. தொல்காப்பியத்தில் அந்தணர்களின் கடமைகள் கூறப்படுகின்றன. அறுவகைப்பட்ட பார்ப்பன பக்கமும் என்பார் தொல்காப்பியர். கவுனிய கோத்திரத்தாரும் வடம கோத்திரத்தாரும் அக்காலத்தில் இருந்தனர். அந்தணர் செந்தழல், செந்தழல்னா அவங்க வளர்க்குற யாகம். அந்தணர் வளர்க்கும் செந்தழல் மூன்று வகைப்படும். நாற்சதுர வடிவமானது, முச்சதுர வடிவமானது, வில் வடிவமானது. நாற்சதுர வடிவத்துக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா ஆகவணியம். முச்சதுர வடிவமானதுக்கு தக்கினாகினி, வில் வடிவமானது காருகபத்தியம். மாலையில் செந்தி வளர்த்தல் பற்றி பல சான்றுகள் உள்ளன. சங்க காலத்தில் மிகவும் உயர்நிலையில் வைத்து பாராட்டப்பட்டனர். புரிநூல் மார்பர், இருபிறப்பாளர், மறைக்காப்பாளர் அப்படின்னு எல்லாம். ஆர்புனை தெரியல் நும் முன்னோரெல்லாம் பார்ப்பார் நோவன செய்யலர் என தாமப்பல் கண்ணனார் கூற்றால் மன்னர்கள் பார்ப்பர்கள் வருந்தும் செயல்களை செய்ய அஞ்சினர் என்று அறியலாம். இந்த இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆர்புனை தெரியல் நும் முன்னோர் எல்லாம், அதாவது உங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் பார்ப்பார் அப்படின்னா இந்த இடத்துல ஆரியர்களை குறிப்பிடப்படுது. அவங்க நோவன செய்யலர் அப்படின்னா அவங்க நோகிற மாதிரி எந்த செயலும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற வரியை தாமப்பல் கண்ணனார் அப்படிங்கிறவர் இந்த கூற்றுனால மன்னர்கள் வந்து ஆரியர்கள் வருந்தக்கூடிய செயல்களை செய்கிறதுக்கே அஞ்சிருக்காங்க. பல் யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி கொற்றைக் கிழான் நற்கொற்றன் என்பவனுக்கு பாகனூர் கூற்றத்துக்கண் ஓர் ஊரையே தானமாக விட்டுள்ளான். பல்யானை செல்கெழு குட்டுவன் பாலை கௌதமனரை கொண்டு 10 பெருவேள்விகள் செய்வித்தான். சோழ மன்னன் ராஜசூயம் வேட்டு சிறப்படைந்தான். அந்தணர்களுக்கு அருங்கலங்களை தாரை வார்த்து கொடுத்தான். பல மன்னர்கள் அந்தணர்களுக்கு ஊர்களை பிரம்மதேயமாக விட்டுள்ளனர். மலையமான் திருமுடிக்காரி நாட்டை கடல் கொள்ள முடியாத அளவுக்கு உள்ளது. அந்தணர்கள் கொலையையும் கருச்சிதைத்தலையும் கழுவாயில்லாத பெரும் பாவங்களாக கருதப்பட்டிருக்காங்க. ஆரிய சமயம் நல்ல செல்வாக்குடன் இருந்தது என்று அறியப்படும். நிலையாமையை உணர்வதே அற உணர்வு வளர்வதற்குரிய அடிப்படை தேவையாகும். இதை சொன்னது யாருன்னா தொண்டைமான் இளந்திரையன். நிலையாமையை உணர்ந்து தன் புகழை நிறுத்த விரும்பினான்.
இது எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னா பெரும்பாணாற்றுப்படை. இன்னாத அந்த இறப்பு நாள் வருவதற்கு முன்னே அறத்தினை செய்ய மாந்தர் முயல வேண்டும் என்றனர் அந்தணர்கள். இது எந்த நூலில் குறிப்பிட்டிருக்குன்னா புறநானூறு. ஆரியர்கள் சிலர் மனையறத்தை துறந்து துறவிகளாயினர். இவர்களை மனையறத் துறவறம் என்று அழைக்கப்படும். இதுவும் புறநானூரில் தான் சொல்லப்பட்டிருக்கு. தவத்தையும் வையத்தையும் ஒப்பிட்டால் இவ்வையம் சிறு கடுகளவும் நிகரற்றதாகும். புறநானூறு. சங்க காலத்தில் நிலையாமை, துறவு போன்ற சமய சிந்தனைகளும் அவற்று வழிபட்ட சமய வாழ்வும் நிலவியதற்கு சான்றுகளை கண்டோம். நன்றி, வணக்கம்.